Happy New Year special Tamil story. உடனே மாறிடுமா புது வருடம்? இந்த கதை புது வருடம் வந்தாலும் இந்த கதை முடியும் போது ஒரு விஷயம் மட்டும் புரியும். புது வருடம் மாற்றம் இல்ல, முடிவு. வாங்க கதைக்குள் போகலாம். டிசம்பர் 30, இரவு 11:45. வெளியெல்லாம் சத்தம், ஃபயர் ஒர்க்ஸ், கவுண்ட் டவுன். ஆனா ஆதி மட்டும் அறையில் தனியா உட்கார்ந்திருந்தான். ஒரு வருடம் முழுக்க தோல்விகள், இழப்புகள், நம்பிக்கை உடைந்த நாட்கள். ஃபோன்ல messages, "Happy New Year advance." ஆதி மனசுக்குள்ள, எதுக்கு ஹாப்பி? என்ன மாறப்போகுது? கடிகாரம் டிக் டிக். கடந்த வருடம் அவனுக்கு ஈஸி இல்ல. Job reject, relationship break, family pressure. அவன் பெஸ்டா ட்ரை பண்ணான். ஆனா ரிசல்ட் வரல. அதனால் அவன் நம்ப ஆரம்பிச்சான், என்னால முடியாது. அவன் கேலண்டரை பார்த்தான். 365 நாட்கள். ஒரு நாள் கூட என்னுக்காக இல்லை போல. அதே நேரம் ஒரு பழைய நோட்புக் கண்ணில் பட்டது. அதில் எழுதியிருந்தது, இந்த வருடம் நான் முயற்சி பண்ணுவேன். அவன் சிரித்தான், கசப்பான சிரிப்பு. ஒரு 39. கவுண்ட் டவுன் ஆரம்பிச்சது. 10, 9, 8. ஆதி விண்டோவை திறந்தான். 3, 2, Happy New Year. வெளியெல்லாம் ஒளி. ஆனா ஆதி மனசுக்குள்ள அமைதி. அந்த நொடியில அவனுக்கு ஒரு உண்மை புரிஞ்சது. கடந்த வருடம் என்ன எடுத்துக்கொண்டதுன்னு நான் நினைச்சிட்டே இருந்தேன். ஆனா என்ன கற்றுக் கொடுத்ததுன்னு நான் ஒரு நாள் கூட நினைக்கல. புதிய பக்கம் எழுதினான். இந்த வருடம் நான் பெர்ஃபெக்ட் ஆக மாட்டேன். ஆனா ஆனஸ்டா ட்ரை பண்ணுவேன். பிக் ரெசல்யூஷன் இல்ல, லாங் லிஸ்ட் இல்ல. Just three lines. Today, one step. Excuse இல்ல, stop comparing. அவன் போனை சைலண்ட் போட்டான். அலாம் செட் பண்ணான், மார்னிங் வாக். அந்த நொடியில அவன் தோற்றவன் இல்ல, முடிவு எடுத்தவன். மார்னிங் 6 AM. Alarm ஒலிச்சுது. முன்னாடி இருந்தா ஆஃப் பண்ணி தூங்கியிருப்பான். இன்று அவன் எழுந்தான். வெளியே சூரியன், ஃப்ரெஷ் ஏர். அவன் மெதுவா நடக்க ஆரம்பிச்சான். ஒரே நாள்ல வாழ்க்கை மாறாது. ஆனா ஒரே நாள்ல டைரக்ஷன் மாறலாம். அவன் சிரித்தான். இந்த சிரிப்பு இந்த வருடத்துக்கான first win. Happy New Year, new dress, new wishes இல்ல, நியூ மைண்ட் செட். நான் முயற்சி பண்ணுவேன். நான் என்னை விட்டுக் கொடுக்க மாட்டேன். நான் என்னோட பேஸ்ல வளருவேன். அவனுக்கு தெரியும், ஹார்ட் டேஸ் வரும். ஆனா இப்ப அவன் ஓட மாட்டான். ஒரு வருடம் கழிச்சு அதே கேலண்டர், அதே டேட். ஆதி மிரரை பார்த்தான். மணி அதிகமா இல்ல, லைஃப் பெர்ஃபெக்ட் இல்ல. ஆனா அவன் கண்ணில் நம்பிக்கை இருந்தது. அவன் மெதுவா சொன்னான், இந்த வருடம் எனக்கு எல்லாம் கொடுக்கல. ஆனா என்னை எனக்கு திரும்ப கொடுத்துச்சு. Final message, narration end. இந்த வருடம் உங்களுக்கு எல்லாம் கிடைக்கணும்னு வேண்டாம். உங்களை நீங்க இழக்காம இருந்தா போதும். Happy new year. இந்த வருடம் புதிய நீங்க. ஒரு மனிதனின் கதை.